அதாவது ஊதிய பாக்கியை கேட்க போயிருக்கிறாங்க. இந்த இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் யோகா பயிற்றுநர்கள் பணியாற்றுறாங்க தமிழ்நாட்டுல. எந்த விதமான அனுமதி இல்லாம பணி நீக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்னைக்கு பணியில சேர்ந்தாங்களோ அது நாள் வரை இது வரையும் அவங்களுக்கு சம்பள பாக்கி கொடுக்கவில்லை. ஆண்களுக்கு வந்து மாத சம்பளம் தொகுப்பூதியம் எட்டாயிரம் ரூபாய், பெண்களுக்கு தொகுப்பூதியம் ஐயாயிரம் ரூபாய். சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாங்கம் ஊதியத்தை கொடுக்கணுமா இல்லையா? நான் மாண்புமிகு தமிழக முதல்வரை பார்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்க விரும்புகின்றேன். சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்பாக கேட்க விரும்புகின்றேன். இன்னைக்கு எதுக்காக வந்திருக்காங்க? போராட்டம் பண்ணலாம் வரல, மனு கொடுக்க தான் வந்திருக்காங்க. சம்பள பாக்கிய கூட மனு கொடுக்க வந்திருக்காங்க. மனு கொடுக்க சம்பளத்தை எப்போ கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? அதை விடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்றத்தில் என்ன வழக்கு இருக்கு? உங்களை பணி நீக்கம் செய்யக்கூடாது வழக்கு திறந்திருக்காங்க. புதிதாக யாரும் பணி நியமனம் செய்யக்கூடாது வழக்கு திறந்திருக்காங்க. அந்த வழக்கு நிலுவையில இருக்கு, அது தீர்ப்பு வரட்டும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஊதிய பாக்கியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை சொல்லுமா இல்லையா? அப்ப இது வந்து கடுமையான கண்டனத்திற்குரியது. சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம், அனைவருக்கும் அனைத்துன்னு சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் தொழிலாளர்களுக்கு ஊதிய பாக்கியம் வைக்கிறது கண்டிக்கத்தக்கது. இருபது மாதமாக ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களுக்கு வந்து ஊதியத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எந்த விதத்துல நியாயம் அது? அப்ப கேட்க மாட்டாங்களா அது? ஆனா உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு, மாண்புமிகு தமிழ்நாடு அரசு தலையிட்டு, மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணும். நாளை மாண்புமிகு அமைச்சரை சந்திக்க இருக்கின்றேன். எனவே உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து சும்மா தீர்க்க வேண்டும். உச்ச உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அந்த தீர்ப்பை ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கு, அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அங்கீகரிக்கப்படாத படிப்பை நடத்துது. அது மாதிரி நீங்க வந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை எப்படி நடத்தலாம்? அது அந்த கேள்வி நீங்க பதில் சொல்லி ஆகணும். எனவே அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசாங்கம் தொழிலாளி விரோத போக்கை கடைபிடிக்க கூடாது, பெண்களுக்கு எதிரான போக்கை கடைபிடிக்க கூடாது, சமூக நீதிக்கு எதிராக செயல்படக்கூடாது என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாகவும் அதே போல சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்பாகவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.